வணக்கம், உங்கள் rameishomh பேசிகிட்டு இருக்கேன். tirumala ஸ்ரீவாரி தர்ஷனத்துக்கு இன்னைக்கு ஒரு அப்ராக்சிமேட்டடாக எவ்வளோ நேரம் ஆகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, as per T T D press note, நேற்று வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நேற்று tirumala ஸ்ரீவாரி darshan பண்ண டோட்டல் பக்தர்களோட கவுண்ட்டுன்னு பார்த்தோம்னா eighty four thousand and four nought four. இன்னைக்கு எந்த டோக்கன் இல்லாமல் சர்வ தர்ஷனத்துக்கு போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரம். இன்னைக்கு சர்வதர்ஷனம் டோக்கன் வாங்கிக்கிட்டு போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம். ஸ்பெஷல் என்ட்ரி தர்ஷனில் போகிற பக்தர்களுக்காகிற டைம்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டடாக ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம். இது போல் tirumala tirupati அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.